அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அழகான சிவன் கண் பேக் பார்க்கலாம். இது கஸ்டமர் கேட்ட டிசைன் கலர் பண்ணியிருக்கோம். இது பெரிய கட்டமாக வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா வீடியோ, அதனால் பார்த்துட்டு இந்த ஸ்கை ப்ளூ கலரும் பேபி பிங்க் ரெண்டும் கலந்து கஸ்டமர் கேட்ட கலர்ஸ் இது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு மாடல் போட்டிருக்கோம். இந்த பேகுக்கு மெஷர்மெண்ட் பார்க்கலாம். மொத்தம் வந்து 7.5 அடி கட் ஒயரு. 7.5 அடியில் வந்து ஒயர் வெட்டிக்கணும். ப்ளூ கலர் வந்து 20 ஒயர் வெட்டிக்கணும். பிங்க் வந்து 10 ஒயர் வெட்டிக்கணும். சென்டர் வந்து ப்ளூ வந்து 20. இந்த கார்னர் 5, இந்த கார்னர் 5 போட்டுக்கணும். போடக்குள்ளே அடி போடக்குள்ளே அப்படி தான் போடணும். போட்டோம்னா இந்த சிவன் கண் வந்து இந்த கார்னரில் 1, இந்த கார்னர் 1, இந்த கார்னர் 1, 3 கார்னர்லேயும் 3 ஒயர் வந்து இன்சர்ட் பண்ணிடணும். இந்த பேக்கு இப்படி தான் ஒயர் பேஸு. அடி வந்து 13 போட்டிருக்கேன். 13மே ப்ளூ கலரில் தான் போட்டிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுறது பிங்க்கில் வந்து 4 லைன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ளூ கலர் 19 லைன் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே 5 லைன் போட்டுட்டு பிங்க் மறுபடியும் பிங்க் 5 லைன் போட்டுட்டு ஒன்று வந்து மடக்கிடணும். இதுதான். இது நீளம் வந்து 30, அகலம் 13, உயரம் 28 போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். சரிங்களா? 7.5 அடி ஒயர் கட் ஒயர், 30 நீளம், அகலம் 13, உயரம் 28. இதுதான் இந்த பேக்கோட மெஷர்மெண்ட்டு. இந்த மாடலில் இப்படி போட்டிருக்கோம் நம்ம. ஹேண்டில் வந்து நார்மல் ஹேண்டில் தான். கஸ்டமர் எனக்கு இந்த மாதிரி ஹேண்டில் வேணும்னு கேட்டாங்க, அதனால் நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். ப்ளூவும் பிங்க்கும் வச்சு ஹேண்டில் போட்டிருக்கோம். இந்த சிவன் கண் மாடல் பேகு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேக் மாதிரி உங்களுக்கும் வேணும்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். பேக்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணி கேளுங்க. Thank you.